தமிழக மீனவர்கள் மேலும் 12 பேர் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள மருத்துவர் ராமதாஸ், சிங்கள படையினரின் அத்துமீறலுக்கு முடிவு கட்டப்படும் நாள் எந்நாளோ என வினவியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், தமிழக மீனவர்கள் மீதான சிங்கள கடற்படையினரின் தொடர் அத்துமீறல்கள் கண்டிக்கத்தக்கவை என குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரம் மீனவர்கள் 23 பேர் நேற்று முன்னாள் கைது செய்யப்பட்ட அதிர்ச்சி விலகாத நிலையில் மேலும் 12 மீனவர்களை சிங்கள கடற்படையினர் கைது செய்திருப்பது இந்தியாவை சீண்டும் செயலாகவே பார்க்கப்பட வேண்டும். இந்த சிக்கலுக்கு எப்போது தீர்வு காணப்படுமோ அப்போதுதான் மீனவர்கள் நிம்மதியாக வாழ முடியும். மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். ஆனால் மீனவர்களின் உணர்வுகளை மதித்து சிக்கலுக்கு தீர்வு காண எந்த நடவடிக்கைகளையும் அரசுகள் எடுக்கவில்லை. ஒவ்வொரு முறை மீனவர்கள் கைது செய்யப்படும் போதும் நடுவண் அரசுக்கு கடிதம் எழுதுவதுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவரது கடமையை முடித்துக் கொள்கிறார். தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்குடன் கடந்த மாதம் 29ஆம் தேதி மீனவர் பிரச்சினைக்கான இந்திய இலங்கை கூட்டு பணிக்குழுவின் கூட்டம் நடைபெற்றது. அதில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் மீனவர் சிக்கலுக்கு தீர்வு காணும் வகையில் இரு நாட்டு மீனவர் சங்கங்களின் பிரதிநிதிகள் பங்கேற்கும் பேச்சுகளை விரைந்து நடத்த ஏற்பாடு செய்யும்படி நடுவண் அரசை மாநில அரசு வலியுறுத்த வேண்டும். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட நாகை மாவட்ட மீனவர்கள் 12 பேரையும் விடுதலை செய்ய நடுவண் மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.